ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிறுதானிய லட்டு வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்மளுக்கு சிறுதானியத்துக்கு என்னெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா, ராகி மாவு எடுத்துக்கலாம், கம்பு மாவு எடுத்துக்கலாம், சோள மாவு, தெனை மாவு, இந்த நாளையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ என்கிட்ட வந்து வீட்டில் வந்து இந்த ரெண்டு மாவு தான் இருக்குது, கம்பு மாவும் ராகி மாவும் இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, இந்த ரெண்டு மாவை மட்டும் எடுத்துக்கிடுறேன். ரெண்டும் வந்து என்னது ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துக்கணும். இது ஒரு டம்ளர் எடுத்தோன்னா இது ஒரு டம்ளர் எடுத்துக்கணும். அப்போ டோட்டல் வந்து 2 டம்ளர் ஆச்சு. ஸோ 2 டம்ளர் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கணும். நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வெல்லத்தை வந்து நுணுக்கி நம்ம 2 டம்ளர் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நெய் எடுத்துக்கணும். திரும்ப என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, வீட்டில் என்ன நட்ஸ் இருக்கோ நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. நான் வீட்டில் வந்து பாதாம் பருப்பும் பிஸ்தாவும் இருக்கிறதுனால இந்த ரெண்டையும் எடுத்துக்கிறேன். நீங்கள் முந்திரி இருந்தால் முந்திரியும் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே இப்போ எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், மாவு எல்லாத்தையுமே வறுக்கணும். நல்லா பச்சை வாசனை போகுந்தட்டியும் வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம லட்டு பிடிக்கலாம். அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ என்ன பண்ணுறேன், ராகி மாவு வந்து நான் ஒரு டம்ளர் எடுத்துக்கிடுறேன். ஃபஸ்ட்டில் என்ன பண்ணிக்கலாம், மாவெல்லாம் எடுத்து ஒரு தடவை சலிச்சுக்கலாம். ஒரு டம்ளர் ராகி மாவு எடுத்தாச்சு. ராகி மாவு எடுத்துட்டேன். இப்போ ராகி மாவை நம்ம என்ன பண்ணிக்கலாம், சலிச்சு எடுத்துக்கலாம். சலிக்கும் போது நம்மளுக்கு இவ்வளோ ஒரு டம்ளரில் இவ்வளோ கப்பி வந்திருக்கு, அதுக்காக தான் சலிக்க சொன்னேன். இப்போ நம்ம அதை சலிச்சாச்சு. சலித்த மாவை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கடாயில் தட்டிட்டு பச்சை வாசனை போகந்தட்டி நம்ம வதக்கிக்கலாம். நம்ம அது வறுபடுறதுக்குள்ளே என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, கம்பு மாவும் எடுத்து சலிச்சு வச்சுக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வைக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வதக்கலாம். அப்படி இல்லைன்னா மாவு வந்து அடிப்பிடிச்சிரும். நல்லா வாசம் வரும் நம்மளுக்கு. அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வறுக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வறுத்து நம்மளுக்கு என்ன ஆயிட்டு அப்படின்னா, மேலே பாருங்கள், வறுத்த உடனே இந்த ஒரு புகை வருது, தெரியுதா உங்களுக்கு? இப்போ நல்ல ஒரு வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த மாவை வந்து நம்ம வேறு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கலாம்.
இப்போ கடாயில் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா சலிச்சு வச்சுருக்கிற கம்பு மாவை சேர்த்துக்கலாம். இதுவும் அதே மாதிரி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கிடலாம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த எந்த டம்ளரில் எடுத்தோமோ அந்த டம்ளரில் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நாட்டு சர்க்கரை அளந்துக்கலாம். சூட்டோட நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கிளறி விட்டுக்கலாம். திரும்ப இன்னொரு டம்ளரு மொத்தம் என்ன பண்ணியிருக்கோம், நம்ம 2 டம்ளர் மாவு எடுத்துருக்குறோம். ஸோ என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா 2 டம்ளர் வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லம் எடுத்துகிட்டு மாவு சூடாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அதை கிளறி விட்டுக்கோங்க நல்லா. அதுக்குள்ளே இங்கே என்ன ஆகுது அப்படின்னா தெனை மாவை நம்ம வறுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா தெனை மாவு வந்து நல்ல கலர் மாறி வந்துருச்சு. இப்போவும் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இந்த மாவை நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச மாவோடு நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் இதில் நம்ம பாதாமையும் பிஸ்தாவையும் போட்டு வறுத்துட்டு கரகரன்னு அரைச்சி நம்ம இந்த மாவில் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அந்த சர்க்கரை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா சூடோட மாவோட நல்லா சேர்ந்துக்கும். இப்போ நட்ஸு வந்து வறுபட்டுச்சு. இதை வந்து என்ன பண்ணிடலாம், எடுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஆரந்தட்டியும் வச்சுட்டு அப்புறம் நம்ம கரகரப்பாக பொடிச்சு அந்த மாவோட சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நெய்யை உருக்கிக்கலாம். நெய் வந்து உருக்கிக்கலாம்.
நெய்யும் சுட்டுச்சு. இப்போ என்ன பண்ணியாச்சு அப்படின்னா கரகரப்பாக நம்ம பொரிச்சாச்சு. அதையே நம்ம அந்த மாவோடு சேர்த்துக்கலாம். இப்போ உருக்கி வச்சுருக்க நெய்யை நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சூடாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து நம்ம நல்லா பிசைஞ்சிச்சு லட்டு மாதிரி பிடிச்சோன்னா நம்மளுக்கு தேவையான லட்டு ரெடி ஆயிரும். சிறுதானிய லட்டு உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமான சிறுதானிய லட்டு வந்து ரெடி ஆயிரும். ஆரோக்கியமான மில்லட் லட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஆரோக்கியமாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.